அன்பு சொந்தங்களே, இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலும் நிற்கும். மாமன்றத்துல, பஞ்சாயத்துல, எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் என்பது நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் கேசவ நாயன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எல்லா இடத்திலும் நிற்கும். நிற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களம் இறங்க வேண்டும். மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் என்பதை நீங்கள் களத்தில் காட்ட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மாற்று சக்தி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலில் நிற்க வேண்டும். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் இடத்துல இதெல்லாம் நிற்கும் பொழுது நம்முடைய பலத்தை மக்களுக்கு காட்டுகின்றோம், நம்முடைய விஸ்தாரத்தை காட்டுகின்றோம். ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பெரிய கட்சிகளை நிற்பதற்கு பயப்படுவார், நாம் நிற்கின்றோம். நீங்க ஒரு கால் நின்னுட்டீங்கன்னா அந்த ஏரியால நீங்க தான் தலைவர். பிரச்சனையா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து ஆறு மணிக்கு உங்க கதவை தான் மக்கள் தட்டுவாங்க, அதையும் நீங்க பார்க்கணும். சோ ஒரு முறை நின்று விட்டால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான். எல்லா வார்டுகளுக்கும் சேர்த்து ஒரு முதலமைச்சர் இருக்கலாம், இத்தனை வார்டுகளுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலில் இந்த முறை நீங்கள் போட்டியிட்டு விட்டால் எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சோ ஒன்னு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் முதலமைச்சர்கள் ஒன்றாக சேரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கிடைப்பார் என்பதை நல்லா புரிந்து. அதற்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் களத்தில் நிற்கணும். அதனால் நம்முடைய முதல் சவால் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராக களத்திலே நாம் நிற்க வேண்டும். இரண்டாவது சவால், இரண்டு கட்சிகளுக்கும் மாற்று நாம் தான் என்பதை நாம் சொல்ல வேண்டும். மூன்று, செயலிலே இருக்க வேண்டும். நான்காவது சவால், திமுகவுடைய எதிர்ப்பு அதிமுகவுடைய எதிர்ப்பை சரியாக புரிந்து அந்த எதிர்ப்பை களத்திலே காட்ட வேண்டும்.